முருகப்பெருமானை சஷ்டி திதி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதமிருந்து வழிபடுவது சிறப்பு. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டியில முருகருக்கு விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல விரதம் இருக்க முடியாவிட்டாலும் முருகருக்குரிய மந்திரங்களை சொல்லி மனசார முருகரை நினைத்து வழிபட்டாலுமே முருகப்பெருமானோட அருளால கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி. இந்த நாள்ல முருகனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. குறிப்பா திருமணம், குழந்தை வரம் வேண்டுபவர்கள் சஷ்டி திதியில் முருகரை விரதமிருந்து வழிபடுறதை வழக்கமா வச்சிருப்பாங்க. முருகப்பெருமானை வளர்த்ததால பெருமை பெற்ற கார்த்திகை பெண்களின் பெயரால சிறப்பிக்கப்படும் கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிலும் கார்த்திகை தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருகரை மனதார வழிபாடு செஞ்சா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது 6 அப்படின்ற எண்ணுக்கு அதி முக்கியத்துவம் உண்டுங்க. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகளிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியதால அவருக்கு எல்லாமே 6 அப்படின்ற அடிப்படையிலேயே அமைஞ்சிருக்குங்க. முருகரோட மந்திரம் 6 அட்சரங்கள் கொண்ட சரவண பவ அப்படின்றது. முருகருக்குரிய சொந்த வீடுகளான 6 படை வீடுகள். இது எல்லாத்தையும் விட 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகனை அன்னை பார்வதி ஒன்றிணைத்த போது 6 முகங்கள் கொண்டவராக முருகப்பெருமான் திகழ்கிறார். ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடம் கடன், விரோதம், சத்ரு போன்றவைகளை குறிக்கின்ற இடம். இவைகளையெல்லாம் ஒரு நொடியில போக்குபவராக முருகப்பெருமான் இருக்கிறார். இந்த மாதிரி 6 எண்ணுக்குரியவராக முருகன் இருப்பதனாலேயே திதிகளிலும் 6வது திதியான சஷ்டி திதி முருகனுக்குரிய திதியாக அமைஞ்சிருக்கு. அதனாலதான் சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வணங்கிட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. காலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படத்தை எடுத்து அழகா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிவப்பு நிற மலர்களை சாத்தி வழிபடுவது கூடுதல் சிறப்பு. நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறதும் சிறப்பு. ஏதாவது நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியமா வைக்கலாம். இந்த நாள்ல காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாடி வணங்கலாம். மாலையில பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வணங்கி வீடு திரும்பியதும் விரதத்தை முடிக்கலாம். கார்த்திகை தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு வேல் பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு. முடிஞ்சவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடலாம். இந்த நாள்ல ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடுவதும் கூடுதல் விசேஷம். இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட தடைப்பட்டு வரும் திருமணம் நல்ல வரன் கிடைத்து விரைவில் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். தொடங்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்குங்க.